Koo Koo T V.
இது ஒரு சமயம் நடந்த விஷயம். கிஷன் இன்னைக்கு தன்னோட வீட்டை விட்டுட்டு தர்பார்ல ஒரு அங்கமா இருக்கிறதுக்கு போனாரு. ஆனா அவனுடைய பயணம் சில வருட பயணமா இருந்தது. இப்ப அவன் ஒரு சுவாமிஜிய பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருந்தான். அவருக்கு ராஜா கூட ஒரு நல்ல சம்பந்தம் இருந்தது. அப்பதான் போற வழியில அவன் ஒரு பிச்சைக்காரரை பார்த்தான். அவரு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருந்தாரு.
அட என்னய்யா, என்ன பிரச்சனை? இங்க பாருப்பா, தெரியலப்பா, ஆனால் திடீர்னு எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு. அப்புறம் சாப்பாடும் தண்ணியும் கிடைக்காத காரணத்தால் என்னோட கஷ்டம் அதிகமாகிட்டு இருக்கு. நீ ஏதாவது உதவி பண்ணுறியாப்பா? கொஞ்சம் காசு இருந்தா கொடுக்குறியா? ஐயா, என்கிட்ட காசு இல்லை, ஆனால் உங்களோட பிரச்சனைக்கு என்னால் தீர்வு காட்ட முடியும். அது எப்படிப்பா? பார்த்துக்கிட்டே இருங்க, இங்கேயே காத்துக்கிட்டு இருங்க, நான் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துடுறேன். ஆ சரிப்பா, நான் இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கேன்.
கிஷன் பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுக்குள்ள போனான். கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் கிஷன் அந்த காட்டை விட்டு வெளியே வந்தான். சில மூலிகைகளை எடுத்துட்டு வந்தான்.
இது என்னதுப்பா? இது மூலிகைகள் ஐயா. நான் பல வருஷங்களாக படிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் அங்கேருந்து தான் இது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். இதை பயன்படுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு எப்பவும் மயக்கமே வராது. <laughs> அடேங்கப்பா, அற்புதமாச்சே. அது நீதானா? என்ன சொல்கிறீங்க? அது என்னன்னா, ஒரு இளைஞன் அவனோட எதிர்காலத்தை ரொம்ப சந்தோஷமா வாழ ஆசைப்படுறான். நான் இன்னைக்கு அவனை பார்த்துட்டேனே. நீங்க யாரு சுவாமி? அப்புறம் என்னோட விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? <laughs> உண்மையை எப்பவும் யாருக்கிட்டையும் மறைக்க முடியாது. ஏன்னா விஷயம் என்னை பற்றி கிடையாது, அது உன்னை பற்றின விஷயம். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உண்மையிலேயே சொல்லணும்னா உன் கையில் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் நீ உடனே எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ண. இதுதான் உன்னோட திறமைக்கான அடையாளம். நீங்கள் என்னை இந்த அளவுக்கு பாராட்டுறதுக்கு ரொம்பவே நன்றி.
அப்பதான் அந்த பிச்சைக்காரர் தன்னுடைய ரெண்டு கரங்கள்ல தயிர் நிறைஞ்ச ரெண்டு பானைகளை வர வச்சாரு.
இது என்ன சுவாமி? என்னோட வலது கையில் தயிர் இருக்குல்ல, நீ அதை சாப்பிட்டனா உனக்கு செல்வங்கள் கிடைக்கும். என்னோட இடது கையில் இருக்கிற தயிரை சாப்பிட்டேன்னா உனக்கு ஞானம் அதிகமாக கிடைக்கும். அப்படியா? பணம் பெருசா இல்லை ஞானம் பெருசா? ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக குணங்கள் இருக்கு. சில இடங்கள்ல பணம் பெருசு, சில இடங்கள்ல ஞானம். அப்படியா? அப்போ சாப்பிட்டே பார்த்துருவோம், எது சரியா இருக்குன்னு பார்ப்போம். சாப்பிடுப்பா.
கிஷன் ரெண்டு பானையில இருந்த தயிரையும் சாப்பிட ஆரம்பிச்சான்.
நீ ரெண்டு தயிரையும் குடிக்கணும்னு யாருப்பா உன்கிட்ட சொன்னது? ஒன்று தான் குடிக்கணும்னு யாரும் என்கிட்ட சொல்லவே இல்லையே சுவாமி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தானே அந்த ரெண்டு தயிர் பானையும் என் முன்னாடி கொண்டு வந்தீங்க. அது ரெண்டுத்தில் எது நல்லதுன்னு எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க?
<laughs> நீ ரொம்பவே புத்திசாலிப்பா. உன்னோட இந்த புத்திசாலித்தனம் உன்னை பல இடங்கள்ல பிரபலமாக்க போகுது. உன்னோட புத்தி தான் உனக்கு இருக்க மிகப்பெரிய செல்வமே. போ, என்னோட ஆசீர்வாதம் எப்பவும் உன் கூடவே இருக்கும். நன்றி சுவாமி.
இப்படி சொல்லிட்டு கிஷன் தன்னுடைய பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சான். சில நாட்கள் பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா கிஷன் சுவாமிஜியோட வீட்டுக்கு போய் சேர்ந்தான். கிஷன் சுவாமிஜியோட அறையில உட்காந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான்.
சுவாமிஜி, நான் ராஜா ராம்கிரிப்போட தர்பாரில் ஒரு அங்கமாக மாறணும். நான் கேள்விப்பட்டேன் அவர் ரொம்பவும் புத்திசாலி, அப்புறம் தயவுள்ள ராஜாவாம். ஆமா கிஷன், அந்த ராஜா ரொம்பவே நல்லவர் தான். ராஜாவாக இருக்கிறதுக்கான எல்லா குணங்களும் அவருக்கு இருக்கு. ஆனால் நீ அவரோட இடத்துக்கு போய் என்ன பண்ண நினைக்கிற? எதுவும் பண்ண வேண்டாம் சுவாமி. ஆனால் அங்கே இருக்கிறவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் எழுதுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
கிஷன் தன்னுடைய பையில இருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து சுவாமிஜி கிட்ட கொடுத்தான். கொஞ்ச நேரம் படிச்சதுக்கு அப்புறமா சுவாமிஜி சொன்னாரு,
கிஷன், இந்த புத்தகத்தை நிஜமா நீ தான் எழுதுனியா? ஆமாம், நான் தான் எழுதுனேன். இந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்கள் ரொம்ப உத்தமமாக இருக்கு. நீ உண்மையாகவே புத்திசாலியானவன். அதனால கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நீ தான் எழுதியிருப்ப. இது எல்லாமே அந்த ஈஸ்வரனோட ஆசீர்வாதம் தான். சரி, முதல்ல ஒரு விஷயம் சொல்லுங்க. நான் அந்த ராஜா ராம்கிரிப்பை எப்போ பார்க்க முடியும்? <laughs> பொறுமையாயிரு மகனே. முதல்ல நான் அங்கே போகிறேன். அப்புறம் நான் சரியான நேரம் பார்த்து வேற யாரையாவது அங்கேருந்து அனுப்பிட்டு உன்னை அந்த இடத்துல கூப்பிட்டுக்கிறேன். நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணலாம் சுவாமி. அது வரைக்கும் நான் உங்களோட வீட்டில் உங்களுக்கு உதவியாக சில நாள் வேலை செய்கிறேன். சரி, இப்போது நான் இங்கேருந்து கிளம்புறேன்.
கிஷன் சுவாமிஜிய ரொம்பவே நம்பினான். ஆனா அவனுக்கு அது தெரியாது, அதாவது சுவாமிஜியே அந்த புத்தகத்தோட ஒரு பகுதியா ஆக போறாருன்னு. பல நாட்கள் கடந்துடுச்சு. ஆனா சுவாமிஜி கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. கிஷன் யோசிச்சான், இப்ப அங்கிருந்து புறப்படணும்னு. அப்புறம் கிஷன் ராஜா ராம்கிருப்ப பாக்கறதுக்காக புறப்பட்டான்.
சுவாமிக்கு கண்டிப்பாக அங்கே நிறைய வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஆள் அனுப்ப முடியல. அதை நாம் அங்கே போனதுக்கப்புறம் அவர்கிட்டயே கேட்கலாம்.
கிஷன் ராஜா அரண்மனையோட வாசலுக்கு போனான். அப்புறம் அந்த ராஜ்யத்துல ஒரு வீரன் அவனை விசாரிக்கிறதுக்காக அவரை தடுத்து நிறுத்தினான்.
என்னண்ணே, என்ன வேலையாக வந்திருக்கீங்க?
எந்த வேலையாகவும் இல்லை. என்னோட புத்தகங்களை இங்கே காட்டுறதுக்காக வந்திருக்கேன். அப்புறம் நம்ம ராஜாவை பார்க்கறதுக்காக கண்டிப்பாக ஏதாவது காரணம் இருக்கணும்ல.
நீங்கள் நல்ல புத்திசாலியாக தெரியுறீங்க. அப்போ உங்கள் புத்தகங்களும் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். நான் உங்களை கண்டிப்பாக உள்ளே விடுறேன். ஆனால் ஒரு நிபந்தனை இருக்குது.
அது என்ன நிபந்தனை?
உங்களுக்கு எவ்வளோ பரிசு கிடைச்சாலும் நீங்கள் அதில் பாதியை எனக்கு கொடுத்துடணும்.
கிஷன் யோசிச்சுட்டு என்ன சொன்னான்னா,
ஆ சரிங்க அண்ணே, பாதி பரிசு உங்களுக்கு தான். இப்போ நான் உள்ளே போகலாம்ல?
<laughs> நீங்கள் நல்ல புத்திசாலி தான். போங்க போங்க.
ஒரு வழியா பல மாசங்கள் கழிச்சு கிஷன் உள்ள சபாவுல ராஜா ராம்கிருப்ப சந்திக்கிறதுக்காக போனான்.
என்ன விஷயம்? இங்க எதுக்காக வந்திருக்கீங்க? உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க. ஹே ராஜா, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் என்னோட ராஜாவை பார்க்கணுன்னு தான் இங்கே வந்திருக்கேன். அப்புறம் என்னோட கண்களால் உங்களை தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். <laughs> எல்லாரும் இங்கே பிரச்சனைகளோட தான் வருவாங்க. ஆனால் நீ இங்கே என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கியா? ஆ, உங்ககிட்ட சில விஷயங்களை பேசலான்னு நினச்சேன். சொல்லு, நீ என்ன சொல்ல வந்திருக்க?
கிஷன் ராஜா ராம்கிருப் கிட்ட கொஞ்ச நேரம் என்னமோ பேசினான். அப்புறம் புத்தகத்தை பத்தி அவன் சொன்னான். அப்புறம் அது மட்டும் இல்லாம தன்னோட சில கதைகளை பத்தியும் சொன்னான். ஆனா ஒவ்வொன்னா கேட்டுட்டு ராஜா ராம்கிருப் ரொம்பவே அதிர்ந்து போனாரு. அப்புறம் அவரு கிஷன் கிட்ட கேட்டாரு,
நீ சொல்கிற எல்லா விஷயத்தையும் நான் கேட்டேன். அப்புறம் உன்னோட புத்தகங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஆனால் இதில் ஒரு புத்தகம் மூலிகைகளை பற்றி இருக்குல்ல, அது எங்கள் தர்பாரோட சேர்ந்த ஒரு சுவாமியோடது. நீ ஏமாத்தலாம் நீங்கள் வந்திருக்கியா? நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க ராஜா? இந்த புத்தகத்தை நான் தான் எழுதினேன். அப்புறம் அந்த சுவாமிக்கும் அந்த புத்தகத்தை நான் தான் கொடுத்தேன். அவர் தான் உங்ககிட்ட அந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருப்பாரு. ஆனால் எனக்கு என்னவோ இங்கே வேற ஏதோ சதி நடக்குதுன்னு தான் தோணுது. அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? இந்த புத்தகம் உன்னோடதா? அந்த சுவாமி தான் ஏமாத்திட்டு இருக்காரா? ஆமாம் ராஜா, நீங்கள் அவரை கூப்பிடுங்க, நான் இப்போவே நிரூபித்து காட்டுறேன். என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு, அதனால எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெளிவாக புரியும்.
கிஷன் ராஜா ராம்கிருப் கிட்ட தன்னுடைய தந்திரங்கள் எல்லாத்தையும் சொன்னான். ராஜா ராம்கிருப் அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் கிஷன் சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டு சுவாமிஜிய கூப்பிட்டாரு.
சுவாமியை இங்கே கூட்டிட்டு வாங்க.
கொஞ்ச நேரத்துல சுவாமிஜியும் சபாவுக்கு வந்துட்டாரு. அப்புறம் கிஷனை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியானாரு.
வணக்கம் மகாராஜா, உங்களுக்கு இந்த கிஷனை தெரியுமா? அப்புறம் நீங்கள் என்கிட்ட காட்டின புத்தகம் அது கிஷனோடதா? இல்லை மகாராஜா, இது என்னோட புத்தகம். இந்த பையன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை என்கிட்ட இருந்து திருடிட்டான். மகாராஜா, நீங்கள் ஒரு ரெண்டு பேர் இங்கே வர சொன்னீங்கன்னா நான் அவங்கள பயன்படுத்தி இந்த புத்தகம் யாரோடதுன்றதை நான் கண்டிப்பாக நிரூபிச்சிடுவேன். சரி மகாராஜா, நானும் தயாராக தான் இருக்கேன்.
அங்க ரெண்டு ஆட்களை வர வச்சாங்க. ரெண்டு பேரும் அவங்க அவங்களோட நோய்களை சொன்னாங்க. சுவாமிஜி அதுக்கு வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சாரு. ஆனா கிஷன் அதே இடத்துல நின்னுட்டு இருந்தான்.
இவன் ஏன் எதுவுமே சொல்லாமல் நிற்கிறான்? எனக்கு முன்னாடியே தெரியும், இந்த புத்தகம் கண்டிப்பாக இவனோட தான் இருக்காது. இந்த சின்ன வயசில் யாரால் இப்படி ஒரு புத்தகத்தை எழுத முடியும்?
சுவாமிஜி அவர்கள் தன்னுடைய சிகிச்சையை முடிச்சதுக்கு அப்புறமா ராஜா ராம்கிருப் என்ன சொன்னாருன்னா,
இந்த சுவாமியை கைது பண்ணி கூட்டிகிட்டு போங்க. நீங்கள் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சுவாமி, நீங்கள் புத்தகத்தை படிச்சிருக்கீங்க, ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கலை. ஏன்னா ஒரு மனுஷன் ஏற்கனவே நல்லா இருக்கும்போது அவனுக்கு வைத்தியம் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது.
சொல்லப்போனா கிஷன் தான் அப்படி ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்தான். அதாவது சுவாமிஜி ஏமாத்துக்காரரா இருந்தாருன்னா அவரு மாட்டிப்பாருன்னு. அப்படி இந்த விஷயத்தை அவர் ஒத்துக்கிட்டாருன்னா கிஷன் தோல்வியை ஒத்துக்கலான்னு நினைச்சான்.
இல்ல, தயவு காட்டுங்க மகாராஜா, தயவு காட்டுங்க. இவரை கூட்டிகிட்டு போங்க.
ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு கிஷன் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
கிஷன், உன்னோட புத்தியை எந்த அளவுக்கு நாங்கள் பாராட்டினாலும் அது குறைவு தான். சொல்லு, உனக்கு என்ன பரிசு வேணும்? நீ எது கேட்டாலும் அது கிடைக்கும். நூறு சவுக்கடி. என்ன கிஷன், நீ என்ன அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கியா? மகாராஜா, நான் உங்கள் அரண்மனையோட வாசலுக்கு வரும்போது அங்கே ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன், கிடைக்கிற பரிசில் பாதியை அவருக்கு கொடுக்குறேன்னு. அதனால நீங்கள் ஐம்பது சவுக்கடி எனக்கு கொடுங்க, ஐம்பது அவருக்கு கொடுத்துருங்க.
வாசல்ல நின்ன காவலனை உள்ள வர வச்சாங்க. கிஷன் கேட்ட பரிசு என்னன்னு தெரிஞ்ச உடனே அவரு அழ ஆரம்பிச்சாரு.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, இனிமே நான் எப்பவும் லஞ்சம் வாங்க மாட்டேன்.
இவனை கூட்டிட்டு போங்க, அந்த மொத்த பரிசையும் இவனுக்கு மட்டுமே கொடுத்துடுங்க.
அந்த காவலன் போன உடனே ராஜா ராம்கிருப் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன சொன்னார்னா,
நீ உன்னோட புத்தியை எப்பவும் ரொம்பவே அற்புதமாக பயன்படுத்துகிற கிஷன். முட்டாள் மனுஷங்களால் எப்படி ஒரு ராஜ்யம் ஒரு ராஜா கைவிட்டு போகுதோ அதே மாதிரி என் கையில் கிடைச்ச உன்னை நான் விட்டுட்டேன்னா அதுவே இந்த ராஜ்யத்தோட தோல்வியாக இருக்கும். சரி சொல்லு, என்னோட தர்பாரில் நீ வேலை செய்றியா? ஹே ராஜா, நான் இந்த தர்பாரில் வேலை செய்கிறதுக்காக தான் என்னோட வீட்டை விட்டே வெளியே வந்தேன். ஆனால் அதை நான் சொல்லிட்டு இருந்தா என்ன முட்டாள்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதையும் நான் தெரிஞ்சுக்கணும். உங்களோட புத்திசாலித்தனத்தை பற்றி மக்கள் வெளியே பேசிக்கிறாங்கல்ல, அதில் எவ்வளோ உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நான் என் கண்ணால் பார்த்துட்டேன். உங்களோட இந்த தர்பாரில் கலைக்கும் அறிவுக்கும் நிறைய மரியாதை இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த வாசலில் நின்று அந்த காவலன் மாதிரி மோசமானவங்களுக்கு இங்கே இடம் கிடையாது. அப்படின்னா சரி, ராம்கிரிப்போட தர்பாருக்கு உன்னை வரவேற்கிறேன்.
அதுக்கப்புறமா கிஷன் வாழ்நாள் முழுக்க தன்னோட புத்திய பயன்படுத்தி ராஜா அப்புறம் ராஜ்யத்துக்கு உதவி செஞ்சாரு. உண்மையை தான் சொல்றாங்க, புத்திங்கிறது எந்த ஒரு செல்வங்களுக்கும் குறைஞ்சதில்ல. அது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்க கூடவே இருக்கும். அப்புறம் மத்த செல்வங்களை போல நஷ்டங்களும் ஆகாது.
Koo Koo T V.